गण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता।
டோர்னமெண்ட்டாக ஃபஸ்ட்டு மேட்சுக்கான டேஷ் டைம் கார்த்தி அண்ணன் அவங்க டேஷ் போட்டு மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. செவிடான்காடு வர்சஸ் கலப்பக்காடு கேசிசி ரெண்டு டீமுக்கான match. First one and ball decider match. So ஜெயிக்கிறவங்க டேரெக்டாகவே ப்ரைஸை செக்யூர் பண்ணிடுவாங்க. 8 டீமு அப்படிங்கிற பட்சத்தில் டேஸ்வின் செவிடாங்காடு. ஸோ கோட்டத்தரில் First டைமாக இந்த கிரவுண்டு ரெடி பண்ணி ஸோ ஃபஸ்ட்டு டோர்னமெண்ட் நடத்துகிறாங்க.
Bowler name please.
இதுக்கு முன்னாடி லாஸ்ட் இயர் நம்ம எடுத்திருந்தோம்.
Yogesh பந்து வீச்சாளராக செவடன்காடு அணிக்காக முதலாவது ஓவரை வீச
ஸோ லாங் ஆஃபில் இருக்கிறது தான் பிச்சாக இருந்துச்சு. இந்த சைடு மாற்றி வச்சுருக்காங்க. லெக் சைடு கண்டிப்பாக ஒரு 60 இருக்கும். லாங் ஆன் லாங் ஆஃப் எல்லா சைடுமே ஈவனாக ஒரு 60 இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஸ்ட்ரைக்கில் திவாகர் மற்றும் நான் ஸ்ட்ரைக்கில் யோகராஜா.
ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்க போது திவாகர், நான் ஸ்ட்ரைக்கில் யோகராஜ். ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் லோகேஷ் டோர்னமெண்டோட ஃபஸ்ட்டு பால் போட போகிறாங்க.
இது முதலாவது பந்தை வீச செவடன்காடு அணியிலிருந்து யோகேஷ் அவர்கள்.
First one slower variation, chance for clear பண்ணி போயிருந்தா அங்கே ஃபீல்டர் ரெடியாக போய் நின்னார். நல்லா டேக்கன்.
முதலாவது ஓவரின் முதலாவது பந்திலேயே விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் திவாகர்.
டோர்னமெண்ட்டோட ஃபர்ஸ்ட் பாலை விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு லோகேஷ்.
ஒன் டவுன் பேட்ஸ்மனா எங்கள் முள்ளங்குறிச்சி நவீன். சுவிட்சுக்கான ட்ரை, ஸ்லோயர் வேஸை நல்லா போட்டிருக்காரு. ஏறி போன காரணத்தினால செகண்ட் லைன் சொல்லியிருக்காங்க.
நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்து ரன் எடுக்கும் வாய்ப்பு.
டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறையும் சுவிட்சு ஹிட், இதுவும் பல்லங்க. பேக் டு பேக் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு.
மீண்டும் ஒரு அற்புதமான பந்து வீச்சு.
பாலோட ஃபோர்த் ஒன் ஃபுல் டாஸ் தெளிவாக ஆட்டாருங்க. சான்ஸ் ஃபார் ட்ராவல் ஆகி போயிருதா. ஸோ நேற்று ஃபுல்லாகவே மழை பெய்யவே கொஞ்சம் ஈரமாக இருக்குது அவுட் ஃபீல்டு, ஆனாலும் போயிடுச்சுங்க.
இதோ முதலாவது ரன்களை நான்காக மாற்றியுள்ளார் நவீன் அவர்கள்.
டோர்னமெண்டோட ஃபஸ்ட்டு ரன்னை பவுண்ட்ரியாக மாற்றி ஸ்டார்ட் பண்ணுறாரு எங்கள் நவீன்.
கலப்பக
ஃபிஃப்த் ஒன் சுவிட்சு கிட்ட அகைன் படலை. 3 பால் சுவிட்சுக்கு திரும்பினதும் தெளிவாக போட்டிருக்காரு எங்கள் Lokesh.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
Last one more again ஒரு ஃபுல் டேஸ், இந்த முறையும் தெளிவாக அடிச்சிருக்காரு. கேட்சா ஆறான்னு பார்த்தா தாண்டி தான் போயிருக்கும்னு நினைக்கிறேன். செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர்.
அம்பேர் சிக்னல் ப்ளீஸ்.
பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பவுண்ட்ரி பதிவு பண்ணுறாரு இங்கே.
4 8 ஓட்டங்கள்.
முதல் ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க கலப்பக்காடு கேசிசி.
ஒரு ஓவருக்கு 8 ரன் ஒரு விக்கெட்டு.
செகண்ட் ஓவர் போட எங்கள் சந்துரு. சுவிட்சுக்கான ட்ரை, அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். குயிக்கராக ஒன்று ஓட்டாங்க.
நேர்த்தியான ஒரு ஷாட்,
அவளோட செகண்ட் ஒன் கண்ட்ரோல்டாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்கன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்து எடுக்கிறதுக்குள்ளே கம்ஃபர்டபுள் டூவாக மாற்றிட்டாங்க.
குட் ஷாட். தரையோடு தரையாக மிட் விக்கெட் திசையில் ஒரு சிறிய தடுமாற்றம் காப்பாளரிடமிருந்து.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் சென்சிபிளாக தரையில் ஆடி இருக்காரு. இதையும் ரெண்டாக மாற்ற ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு தடுப்பாட்டம் என்றும் நிர்ணயிக்கப்பட்ட 1 2.
அங்கே விரட்டி வந்துருக்காரு ஃபீல்டர், ஓட்டாங்க. ஆனால் கம்ஃபர்டபுள் டூ.
அற்புதமான ஒரு ஆட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுவிட்சுக்கிட்டு திரும்பினாரு. அகைன் ஒரு சுவிட்சுக்கிட்டு அதையும் டாட்டா மாற்றிருக்காங்க.
குட் பால், ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
நெக்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட்டில் போயிருக்கு, ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. அதன் காரணமாக சிங்கிள் தான் ஓட முடியும்னு நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு பேட்டிங்.
எஸ், நல்ல த்ரோ, நல்ல ஃபீல்டிங், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, தெளிவாக பேட்டில் போட்டுருச்சு. சுவிட்சுக்கு திரும்பி சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிடுமா? போயிடுச்சுங்க. இங்கே பவுண்ட்ரி சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக ஆடி இருக்காரு.
4 ஓட்டங்கள், ஓவர்.
ஒரு பவுண்ட்ரி இங்கே. 2 ஓவருக்கு 18 அடிச்சிருக்காங்க கலப்பக்காடு கேசிசி. மேட்சுக்கான தேர்ட் ஓவர் பட எங்கள் ராம்கி. ஒன் மோர் சுவிட்சுக்கிட்டு திரும்பி 4-5 பால் டாட்டு.
அற்புதமான முறையில் வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்கும் வாய்ப்பு.
நெக்ஸ்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு, கேப்பில் தான் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்களா அங்கே ஃபீல்டர். நல்ல ஸ்டாப், நல்ல throw, single. Next one white விலைக்கு போய் கட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப், சிங்கிள்.
மீண்டும் ஒரு
நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக பேட் எடுத்தான்னு சொல்லலாம்.
அற்புதமான ஒரு அடி.
அங்கே ஃபீல்டு கையில் தான் போயிருக்கானா, இதையும் சிங்கிளாக தான் மாற்றுறாங்க.
Good shot Naveen.
Next one again ஒரு single. Next one stop out பண்ணி போனார். ஸ்லோ ஏர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. டாட்டோட ஓவர் இங்கே எண்ட் ஆயிருக்கு.
Over. எடுத்து ஒரு விக்கெட்டுகளை இழந்துள்ளனர் கலப்பக்காடு அணியினர்.
3 ஓவருக்கு 23 அடிச்சிருக்காங்க.
நல்லா அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவாக ஆடி இருக்காருங்க கவர்ஸில். சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருந்தா வரட்டி ஃபீல்டர் போய்க்கிட்டு இருக்காரு, போயிடுச்சுங்க.
தனக்கான முதலாவது ஓவரை அணிக்கான நான்காவது ஓவரும் வீசுகிறார்.
ஆனால் பவுண்ட்ரி ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்ட்ரி சூப்பராக ஆடி இருக்காரு கவர்ஸில். நெக்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கே போதான்னு பார்த்தா பிடிச்சி ஸ்டாப் பண்ணார். அதுக்கப்புறம் விக்கெட்டுக்கு வாய்ப்பா விக்கெட் கொடுத்துருக்காங்க. பவுண்ட்ரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் கார்த்தி இன்சைட் எஜ் ஆகி வந்துச்சு. கீப்பரால் பிடிக்க முடியல, பின்னாடி இருக்க ஃபீல்டர் விரட்டி போயிட்டாரு. நல்லா ஸ்டாப், சிங்கிள்.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் மிட் ஆஃப் ஃபீல்டரை கிளியர் பண்ணி போயிருக்கு.
ஷாட்.
லாங் ஆஃபில் பவுண்ட்ரி போயிருமா? விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியலங்க, போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி.
4, மீண்டும் ஒரு 4 லாங் ஆஃப் திசையில்.
நவீன் பேட்டில் இருந்து நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு இந்த மாதிரி ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல, அதுக்கப்புறம் போய் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டாரு.
குட் ஷாட். சிறிய தடுமாற்றம் காப்பாளரிடமிருந்து.
சிங்கிள். லாஸ்ட் ஒன் மோர் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
குட் ஷாட்.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா, கேட்சை பிடிக்க முடியல, விட்டு தான் பிடிச்சிருக்காங்க.
அற்புதமான ஒரு அடி.
2 ரன்.
டீப் மிட் விக்கெட் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஓடி எடுக்கப்பட்ட 2 35 ஓட்டங்கள்.
ரெண்டோட இங்கே இந்த ஓவர் எண்டாயிருக்கு. 4 ஓவருக்கு 35 அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட எங்கள் ராம்கி ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு.
Slower ball,
Second one full toss, no ball கொடுத்துட்டாங்க ஸ்ட்ரைட்டாகவே.
no ball,
ஒன்று ரெண்டாவது இன்னும் மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா? அங்கே அடித்து பார்த்துருக்காங்க, ஆனால் விக்கெட்டை மாற்றிட்டாங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். ஆனால் நவீன் சைக்கிள் இருக்க போகிறாரு ஃப்ரீ ஹிட் பாலை சந்திக்க.
no ball.
Next one free hit ball நேருக்கு நேர் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளான்னு பார்த்தா முன்னாடியே போய் ஒரு ஃபீல்டர் தடுத்து போட்டார். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ், நல்லா டேக்கன்.
Good shot, good catch,
முதல் பந்திலே சோலையோட விக்கெட்டை இழக்கிறாரு இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் வர விட்டு ஆட பார்த்தாரு. பவுலர் கைக்கே தான் போயிருக்கு. இங்கே விக்கெட்டை மாற்றுறாங்களா? டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் நவீனோட விக்கெட்டுக்கு ஆனா இருக்கும். Single. Next one full toss ball again mid off ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு.
good shot. Long off திசையில் மீண்டும் மீண்டும் நான்கிற்கான வாய்ப்பு.
ஆனால் அங்கே லாங் ஆன்லேருந்து ஃபீல்டர் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
சிறந்த ஒரு தடுப்பு பணி தடுப்பாளரிடமிருந்து.
பவுண்ட்ரி போயிடும்னு நினச்சேன். 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடித்தார். அங்கே ஃபீல்டர் விட்டாருங்க. ரெண்டு காலுக்குள்ளே தான் போயிருக்கு. அகைன் ஒரு டபுள் மாற்றி எடுத்துட்டாங்க. 43 அடிச்சிருக்காங்க. 44 கால்கேர் ஃபார் செவிடான் காடு.
4
பார்க்கலாம் செகண்ட் இன்னிங்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதா. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிள் இருக்கிறது சதீஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண வேந்தன், தமிழ் வேந்தன். ரெண்டு கெஸ்ட் அப்படிங்கிற பட்சத்தில் Naveen and Tamil Vendhan guest. First பாலே அடிச்சிருக்காரு லாங் ஆனில். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ், நல்லா டேக்கன்.
விக்கெட்.
டீமுக்காக எஃபோர்ட் போட்டு விழுந்து பிடிச்சிருக்காரு.
களப்பக்காடு அணியை போலவே முதலாவது பந்து விக்கெட்டை எடுத்துள்ளனர்.
ரெண்டு டீமுமே ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். செகண்ட் ஒன் தெளிவாக போட்டிருக்காரு. ஒரு டாட் பால் வேந்தன் கையில் இருந்து. பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு.
டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் தூக்கி போட்டாருங்க. சான்ஸ் ஃபார் விக்கெட் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த டீம் பக்கம் எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கே கலப்பக்காடும் ஃபர்ஸ்ட் ஓவரை வெரி சிக்கனமாக போட்டுக்கிருக்காங்கன்னு சொல்லலாம். இங்கே நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே ராம்கி. பாலோட ஃபிஃப்த் ஒன் லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு.
Good shot. Long on திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஓடி எடுக்கப்பட்ட ஒன்று.
முன்னாடி தான் குத்திருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். Single. Last one more. Super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. முதல் ஓவராக ஒற்றே ரனுக்கு 2 விக்கெட் எடுத்து போட்டிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் வேந்தன்.
ஓவர்.
செகண்ட் ஓவர் போட எங்கள் யோகராஜ். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. முன்னாடியே இழுத்து போட்டிருக்காரு. ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில்.
குட் ஷாட்.
அங்கேயும் தெளிவான ஒரு ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சு தான் போட்டிருக்காங்க.
அருமையான ஒரு அடி, சிறந்த ஒரு பந்து வீச்சும் கூட.
நல்லா throw single. Next one off cutter வந்துருச்சுங்க.
அகல பந்து,
ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. முன்னாடியே குத்துன காரணத்தினால கீப்பரால் பிடிக்க முடியல.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
டாட் பாலாக கன்வெர்ட் ஆகுது. Next one slower full toss chance for கேட்சுக்கு வாய்ப்பா.
good shot. சுவிட்ச் ஹிட் முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கிற்கான வாய்ப்பா?
கேட்சை பிடிக்கல, ஆனால் பவுண்டரி போகாமல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 2 ரன்.
இல்லை. தடு.
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். வேந்தன் இருக்காரு. அதே பட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும். சிங்கிள்.
அற்புதமான ஒரு
சொல்லும்போது த்ரோ லேசி ஆஸ்டாருங்க வேந்தன்.
தடுப்பு பணி. 2 ஓட்டங்கள்.
இங்கே அதை பார்த்து த்ரோக்கே எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டாங்க.
ஓடி எடுக்கப்பட்ட 2.
இந்த பால் 2 ரன். விரட்டி போய் ஆனார் அங்கே ஃபீல்டர். சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா பாஸ் ஆகிட்டாருங்க.
அற்புதமான ஒரு தடுப்பு பணி.
பாலுக்கு ரியாக்ட் பண்ணிங்க. சிங்கிள். இதோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஓடி எடுக்கப்பட்ட 1.
2 ஓவருக்கு 8. தேர்ட் ஓவர் படாங்க கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் நல்லா டேக்கனங்க வேந்தன். மூணாவது ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு கிருஷ்ணா.
விக்கெட். கிருஷ்ணகுமார் அவர்கள் தான் வீசிய முதலாவது
நெக்ஸ்ட் பேட்ஸ் பண்ணால் இங்கே லோகேஷ். பேட்டில் பட்டு தாங்க வந்துச்சு. நவீன் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
Dot ball. நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கேப்பில் தான் விழுகும். 2 ரஷ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. பால் டிவேட் ஆகி போயிடுச்சு.
ஒரு சிறிய தடுமாற்றத்தினால்
2 ரன். பாலோட ஃபோர்த் ஒன் 2 ரஷ் பண்ணுறாங்களா சிங்கிளான்னு பார்த்தா வேந்தன் விரட்டி வந்துக்கிட்டு இருக்காரு.
குட் ஷாட். அற்புதமான ஒரு மட்டை வீச்சு. ஓடி எடுக்கப்பட்ட 1.
குயிக்கராக ஆஸ்டாருங்க இந்த முறை த்ரோ. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப் ஃபீல்டருங்க. நல்லா டேக்கன் அகைன் ஒரு விக்கெட்.
சிறப்பான ஒரு பிடி.
ரெண்டாவது விக்கெட் எடுக்கிறாரு இங்கே. மூணாவரோட லாஸ்ட் ஒன் மோர். பேட்டில் நிற்கு நவீன் கேட்சை பிடிச்சிடறாருன்னு பார்த்தா டைமிங் இருந்துச்சு, அதுலேயும் மிஸ் பண்ணிட்டாரு. இந்த பேட்ஸ்மேனுக்கு ஒரே பாலில் 2 லைஃப் கிடச்சிருக்கு. 3 ஓவருக்கு 11. பேட்டிங்கில் பாலை விட ஒரு 10 ரன் தான் கூட அடித்தாங்க.
கப்பக்குறிச்சி அணி தலைவர், மாங்காடு அணி தலைவர் கமிட்டியை நோக்கி வாங்க.
ஆனால் பவுலிங்கில் வேறு லெவலாக போட்டுக்கிருக்காங்க. ரெண்டு டீமுமே பவுலிங்கில் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம்.
டாஸ் போடுறதுக்கு மேட்ச் முடிய போகுது.
மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர். இந்த மேட்ச் ஓவர் போட எங்கள் வேந்தன்.
கடைசி ஓவர்.
ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்ச் ஹிட் முன்னாடியே திரும்பி நின்னார். அதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு. ஒரு off cutter dot ball.
Second one third man fielder ரெடியாக இருக்கணும். ஸ்டாப் பண்ணி அடிக்கிறதுக்குள்ளே சிங்கிள் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போணுச்சு, அங்கே ஃபீல்டர் கையில் தான் போணுச்சு. அகைன் ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, அதன் காரணமாக இங்கே சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
Good shot.
சுவிட்சுக்கு திரும்பி chance for 1 bounce, 2 பவுன்ஸில் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு, நல்லா டேக் ஆனுங்க நவீன், விக்கெட் எடுக்கிறாங்க.
Wicket. Wicket என்ற முறையில் வெளியேறுகிறார்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு, ஒரு லைக் கட்ட டாட் பால். டாட் பாலோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஓ ஓவர்.
4 ஓவருக்கு 17, கடைசி 6க்கு 24 அடிக்கணும்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் போஸ்டாருங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
விக்கெட். மீண்டும் விக்கெட்.
சாரி 27 அடிக்கணும். நெக்ஸ்ட் மேட்ச் சொன்னால் இங்கே செல்வா மறிச்சா அடிச்சிருக்காரு, தரையோட தரையாக போயிருக்கு. Single. Third one dot ball, பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பராக ஆடி இருக்காருங்க. ஒரு ட்ரைவு பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். எங்கள் எக்ஸ்ட்ரா கவரில் ஆளே இல்லை, தெளிவாக போயிடுச்சு ஒரு பவுண்ட்ரி.
4.
நெக்ஸ்ட் ஒன் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணுறாங்களா? சிங்கிள்
நானே
சூப்பராக போட்டிருக்காரு, எக்ஸலண்ட் டெலிவரி. இங்கே டாட் பாலோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க. முதல் அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க களப்பக்காடு கேசிசி.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் களப்பக்காடு அணியினர் வெற்றி 8 ஓட்டங்கள் 3 விக்கெட்டுகள் எடுத்துள்ளார்.
ஃபர்ஸ்ட் மேட்சுக்கான man of the match from Tamilvendhan. 2 over போட்டு 8 ரன்னு 3 விக்கெட் எடுத்திருந்தார். சூப்பராக போட்டு கொடுத்திருந்தார் பவுலிங்கில், அதன் காரணமாக கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள். ஸோ அதே மாதிரி இங்கே ஃபஸ்ட் ரவுண்டு லூசர் டீமுக்கும் ட்ராஃபி கொடுக்குறாங்க. ஸோ நல்ல விஷயம், நிறையா விஷயம் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. போன வருஷம் டோர்னமெண்ட்டை தொடர்ந்து இந்த வருஷத்துலையும் செவினாங்காடு டீமுக்கு ஒரு ட்ராஃபியோட வழி அனுப்புகிறாங்க.